Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான டேஸ்டியான தேங்காய் பிஸ்கட் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கால் கப் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே சீனி சேர்க்கணும். இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு அரை கப் அளவு சீனி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ அரைச்ச சீனிலேருந்து ஒரு அரை கப் அளவு சீனி வந்து அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சீனியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு விஸ்க் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு 3/4 கப் அளவு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து வறுத்துக்க போகிறோம். இப்போ கடாயில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இப்போ தேங்காய் வந்து வறுத்துக்க போகிறேன். தேங்காய் வந்து ரொம்ப நேரம் வறுத்துக்க தேவையில்லை. தேங்காயில் உள்ள ஈரப்பதம் போனால் மட்டுமே போதும். கலர் மாறாமல் இந்த மாதிரி லைட்டாக வறுத்தாலே போதும். இப்போ தேங்காய் வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையுமே சேர்த்துக்கிறேன். இப்போ விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ மறுபடியும் விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்க போகிறோம். இப்போ இந்த மாவை வந்து பிசைகிறதுக்கு தண்ணி சேர்க்காம பால் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. பாலை வந்து நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ பால் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு பால் சேர்த்துருக்கேன். நிறையா தேவைப்படாது, ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தான் தேவைப்படும். அதிகமாக ஊற்றாமல் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அளந்து சேர்த்துக்கோங்க. மொத்தமாக நான் வந்து 3 ஸ்பூன் அளவு பால் சேர்த்து பிசைஞ்சுக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து பிஸ்கட் ஷேப்புக்கு நம்ம தட்டிக்க போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி உருண்டை எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி தட்டிக்க போகிறேன். நடுவில் வந்து நல்லா தடிமனாகவும் ஓரத்தில் வந்து மெல்லிசாவும் இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக துருவன தேங்காய் வச்சுக்கிறேன். இப்போ ஒரு தட்டில் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வச்சுக்கலாம். பட்டர் ஷீட் இல்லாட்டாலும் பரவாயில்ல, தட்டில் வந்து லைட்டாக நெய் தடவிட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு லைட்டாக தட்டிட்டு இதுக்கு மேலே தேங்காய் வச்சுக்கிறேன். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம் அந்த பிஸ்கட்டு.
இந்த மாதிரி எல்லா மாவையும் தட்டிட்டு தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு அடுப்பில் வந்து ஒரு கனமான சட்டியாக வச்சுக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே வந்து ஸ்டாண்ட் வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து பிஸ்கட்டை வந்து வச்சிடலாம். இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 45 நிமிஷம் வந்து நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ 45 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஓரங்களில் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு, நல்லா பேக் ஆகி வந்துருச்சு. அவ்வளோதான், நமக்கு வந்து தேங்காய் பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. சைடில் வந்து நல்லா கிறிஸ்பியாக, நடுவில் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். வீட்டில் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இனி கடையிலேயே வாங்க மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான தேங்காய் பிஸ்கட் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.